ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீரியல்லையே பொன்னி மேலே தான் எல்லா தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஜெயாவும் சரி, சுந்தர், மூர்த்தின்னு பொன்னியை பிடிக்காதவங்களும் அவங்க மேலே நம்பிக்கை இல்லாத பவானியும் சேர்ந்து அவங்களோட மனசை ரொம்பவே கஷ்டப்படுத்தி அவங்கள வீட்டை விட்டு அனுப்பியே வச்சிடுறாங்க. அதே மாதிரி பொன்னியுமே தன்னால இந்த குடும்பத்துக்குள்ள எந்த பிரச்சனையுமே வரக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் எந்த தப்பு பண்ணலைனாலும் அதுக்கான தண்டனையை அனுபவிக்கிற மாதிரி வீட்டை விட்டு அழுதுகிட்டே கிளம்பி போறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க மேல ஜெயாவுக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லைன்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டும் அதனால ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டும் கிளம்பி போறாங்க. ஆனா இன்னொரு பக்கமா வீட்டுக்குள்ள இருக்க பிரீத்தியோ தான் எப்படியோ ஒரு வழியா பொன்னிய பிளான் போட்டு இந்த வீட்டை விட்டு நினைச்ச மாதிரி அனுப்பிட்டோம், இதுக்கப்புறமா நம்ம ஈஸியாவே எந்த தடையும் இல்லாம சக்தியோட லைஃப்குள்ள போயிடலாம்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தது மட்டும் இல்லாம எப்படியாவது நம்ம இதுக்கப்புறமா அதுக்கான வேலையை கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு முடிவெடுத்தது மட்டும் இல்லாம இங்க நடந்த விஷயத்த உடனடியா அவங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம இப்போ கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். ஏன்னா நம்ம மேல இந்த வீட்டுல இருக்கவங்க இன்னுமே முழுசா நம்பிக்கை வைக்கல. குறிப்பா அந்த சுந்தர் நம்ம பண்ண விஷயத்த அப்படியே சொல்லியே காட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லா அவங்க அப்பா கிட்ட போன் பேசணுன்றதுக்காக யாருமே இல்லாத ஒரு இடத்துக்கு போயிட்டு அவங்களோட அப்பாவுக்கு கால் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கால் பண்ணும்போது செம்ம குஷியோட அவங்களோட அப்பா கிட்டயும் அம்மா கிட்டயும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பிரீத்தி இவ்ளோ சந்தோஷமா பேசுறத கேட்ட போன் கால்ல இருந்த அவங்களோட அப்பாவும் சரி அம்மாவும் சரி என்னாச்சு, என்ன விஷயம், எதுக்காக இவ்ளோ சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு காரணத்தை கேட்க உடனே பிரீத்தியுமே வீட்டுல நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க அவங்க கிட்ட இந்த மாதிரி தான் பொன்னியை இந்த வீட்டை விட்டு அனுப்பணுன்ற ஒரே காரணத்துக்காகவே ஜெயா சந்திரசேகர் கிட்ட பேசுனத பொன்னி போன்ல இருந்து வீடியோ எடுத்து அதை சோசியல் மீடியால போட்டது விஷயத்த பத்தி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க இதை பத்தி அவங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட சந்தோஷமா சொல்லிட்டு இருக்கும் போதே அவங்க நினைச்சு பாக்குற மாதிரியும் பழைய விஷயத்த காட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அந்த சீன்ல இந்த மாதிரி பிரீத்தி பொன்னியை வீட்டை விட்டு அனுப்பியே ஆகணுன்றதை மட்டும் மனசுல வச்சுட்டு ஜெயாவை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த வீடியோ ரிலீஸ் ஆனா அவங்களோட குடும்பத்துக்கு எவ்வளவு அவமானம் வரும்னு கூட யோசிக்காம அவங்க ரெண்டு பேருமே பேசுனத வீடியோ எடுத்து சோசியல் மீடியால போட்டுட்டு செம்ம குஷியோட பொண்ணு வீட்டை விட்டு கண்டிப்பா போயிடுவான்னு சொல்லிட்டு ரொம்பவே வில்லத்தனத்தோடயும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே ரொம்பவே எக்ஸைட்மெண்டா அவங்க அப்பா கிட்ட சொன்ன பிரீத்தியோ அவங்க அப்பா அப்பனா பொண்ணு அந்த வீட்டை விட்டு போயிட்டாலன்னு சொல்லிட்டு சந்தோஷமா கேட்க உடனே பிரீத்தியும் இப்போ வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே பொண்ணையும் ரொம்பவே அவமானப்படுத்தி அவங்கள வீட்டு விட்டு அனுப்பின விஷயத்தை பத்தி சொன்னது மட்டும் இல்லாம இடையிலேயே சுந்தர் அவங்க மேல சந்தேகப்பட்டு உண்மையை கண்டுபிடிக்கிற மாதிரி பேசின விஷயத்தையுமே சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அவங்களோட அப்பா ரொம்பவே ஷாக் ஆயிட்டு என்னம்மா அப்பனா நீ தான் இதை பண்ணன்னு சொல்லிட்டு எல்லாரும் சந்தேகப்படுறாங்களா என்ன, குறிப்பா அந்த ஜெயா சந்தேகப்படுறாளா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பிரீத்தியும் நான் இவ்வளவு சந்தோஷமா உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்னா அப்படி எதுவும் நடக்கலன்னு தானே அர்த்தம். ஏன்னா எல்லாரும் என் மேல சந்தேகப்படுற மாதிரி பேசினாலும் ஜெயா அத்தை எனக்கு தான் கடைசி வரைக்கும் சப்போர்ட் பண்ற மாதிரி பேசினாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு என் மேல இருக்க நம்பிக்கை கூட பொன்னி மேல கிடையாது. அது மட்டும் இல்லாம நான் இவ்வளவு நாளா ஜெயா அத்தையோட நம்பிக்கையை சம்பாதிக்கிறதுக்காக என்ன நல்லா பிளான் போட்டிருக்கேன், அதெல்லாம் வீணாயிடுமா? இந்த ஒரு நாளுக்காக தானே நான் இவ்வளோ நாளா பிளான் போட்டு இந்த வீட்டுல இருக்கேன். அது மட்டும் இல்லாம நாம வேற பண பிரச்சனையில இருக்கோம்னு சொல்லிட்டு அவங்கள நம்ப வச்சு நீங்களும் ஊர்ல இல்லைன்னு சொல்லிட்டு அவங்கள ஏமாத்திக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம அவங்கள நம்ப வைக்கிறதுக்காக நான் என்னென்ன வேலையெல்லாம் பார்த்திருக்கேன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி அவங்க ஜெயா கிட்ட நம்பிக்கையை உண்டு பண்ணணுன்றதுக்காக என்னென்னலாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதை கேட்டுட்டு அந்த பக்கம் இருக்க அவங்களோட அப்பாவுமே பரவாயில்ல, என்னோட பொண்ணு ரொம்பவே புத்திசாலி தான், அவ கூடிய சீக்கிரம் என் ஆசையையும் சரி அவ நினைச்ச காரியத்தையும் சரி முடிச்சிட்டு தான் வருவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அம்மா கிட்ட ரொம்பவே பெருமையா பேசிட்டு இருக்க அவங்களோட அம்மாவுமே இதை கேட்டுட்டு கொஞ்சம் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனாலும் பிரீத்தியை இன்னுமே எச்சரிக்கையா இருக்க சொல்லி அவங்க கிட்ட வார்னிங் பண்ணிட்டு இருக்கா. ஆனா பிரீத்தியோ ரொம்பவே தனாவட்டுல தான் போட்ட பிளான் எல்லாமே சக்சஸ் ஆயிடுச்சுன்ற மெதப்பிலேயே அவங்க கிட்ட செம்ம திமிரோட இந்த மாதிரி இதுக்கப்புறமா என்ன தடுக்க வேற யாராலும் முடியாது. அது மட்டும் இல்லாம இந்த வீட்லயே பெரிய தலையா இருக்க ஜெயா இப்போ என்ன கண்மூடித்தனமா நம்பிட்டு இருக்காங்க. அந்த ஒருத்தரோட நம்பிக்கையே எனக்கு போதும், நான் அதை வச்சு எப்படியாவது என்னோட சக்திய மறுபடியுமே நான் கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க போறேன். அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா அந்த பொன்னியோட முகத்தை கூட சக்தியால பார்க்க முடியாது. ஏன்னா அவன் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டான்னா அவனோட அம்மாவுக்கே இவ்வளவு பெரிய துரோகத்தை அவ செஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு அவளோட முகத்தை பாக்குறது மட்டும் இல்ல அவளை நினைச்சு கூட பார்க்க மாட்டான். அது மட்டும் இல்லாம அவன் அவனோட அம்மா மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால ஜெயாண்டிய என்னோட வழக்குல நான் சிக்க வச்சுட்டேன்னா அதுக்கப்புறமா ஜெயாண்டி மூலியமாவே நான் சக்தியையுமே அடைஞ்சிருவேன்னு சொல்லிட்டு செம்ம சந்தோஷத்துல சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு ரொம்பவே சந்தோஷத்துல சிரிச்சிட்டு இருந்த பிரீத்தியோட சிரிப்பு அப்படியே நிக்குது. அது மட்டும் இல்லாம அவங்க ஷாக்ல உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா பிரீத்தி கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி இவங்க பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா இவங்க பேசிட்டு இருந்தது எல்லாத்தையுமே கேட்கற மாதிரி அவங்களோட எதிரில வந்து ஜெயா நின்னுட்டு அவங்கள செம்மையா முறைச்சு பாக்குறது மட்டும் இல்லாம ரொம்பவே கோவத்தோடயும் இருக்காங்க. அப்ப இத பார்த்த உடனேயே பிரீத்தி அப்பனா நம்ம பேசினது எல்லாத்தையுமே ஜெயாண்டி கேட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரிய வருது. அது மட்டும் இல்லாம அவங்க அடுத்து ஜெயாண்டி கிட்ட என்ன சொல்லி இந்த விஷயத்துல இருந்து தப்பிக்கிறதுன்னு கூட தெரியாம ரொம்பவே பயத்தோட நின்னுட்டு இருக்க. அப்போ போன்லயும் திடீர்னு பிரீத்தியோட சவுண்ட் கேட்காதனால அவங்களோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே என்னாச்சு பிரீத்தின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்டுட்டே இருக்க. அப்ப பிரீத்தியோ இருந்த ஷாக்ல அவங்க கிட்ட கொஞ்சம் கூட பேசாம அப்படி ஸ்டன் ஆகி போய் நிக்க. ஆனா ஜெயாவோ இருந்த கோவத்துல பிரீத்தியோட பக்கத்துல வந்து அவங்களோட கன்னத்துல பலார்னு ஒரு அறைய விடுறாங்க. அப்போ இந்த அறையால கலங்கி போன பிரீத்தியோ வலி தாங்க முடியாம ஆணு கத்திடுறாங்க. அப்போ இந்த சவுண்டை கேட்ட போன்ல இருந்த அவங்களோட பேரண்ட்ஸுமே என்னாச்சுமா என்னாச்சுன்னு சொல்லிட்டு பதறி போய் கேட்க. அப்போ ஜெயாவோ பிரீத்தி கையில இருந்து அவங்களோட போனை பிடுங்கிட்டு அவங்க கிட்ட ரொம்பவே கோவத்தோட இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களோட பொண்ணை மட்டும் இங்க இருந்து நீங்க கூட்டிட்டு போகல நான் அவளை கொலையே பண்ணிருவேன்னு சொல்லிட்டு அந்த போனை கட் பண்ணிட்டு பிரீத்திய கையை பிடிச்சு தர தரன்னு ஹாலுக்கு இழுத்துட்டு போறாங்க. அப்போ இந்த மாதிரி ஜெயா திடீர்னு ரொம்பவே கோவமா பிரீத்திய ஹாலுக்கு இழுத்துட்டு வர்றதை பார்த்த வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகி போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு ஹாலுக்கு வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம சந்திரசேகரும் என்னாச்சு ஜெயான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பதறி போய் கேட்க உடனே ஜெயாவுமே சந்திரசேகர் கிட்ட கண் கலங்கிட்டே நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே என்னாச்சுன்ற மாதிரி ஜெயாவை பார்க்க, ஆனா சுந்தரம் பிரீத்தியோட முகத்தை வச்சு ஏதோ ஒரு தப்பு நடந்துக்குன்னு சொல்லிட்டு கரெக்டா கண்டுபிடிச்சு ஜெயா கிட்ட என்னாச்சு ஆண்டி, பிரீத்தியாலதான் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ஜெயாவுமே ஆமா மாப்பிள்ள, இந்த பிரீத்தியாலதான் எல்லா பிரச்சனையும், நீங்க இதுக்கு முன்னாடியே சந்தேகப்பட்டு சொன்ன மாதிரி பொன்னியோட போன்ல இருந்து நான் பேசினதை வீடியோ எடுத்து சோசியல் மீடியால அப்லோட் பண்ணதே இவ தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சுந்தரும் சரி மூர்த்தியும் சரி ஏன் அங்க இருக்கவங்க எல்லாருமே சரி ரொம்பவே ஷாக்லையும் செம்ம கோவத்தோடையும் பிரீத்தியை பார்க்க, ஆனா ஜெயாவோ இந்த பிரீத்தி மேல நான் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன், ஆனா இந்த பிரீத்தி என்னோட நம்பிக்கை எல்லாத்தையுமே சுக்கு நூறா உடைச்சிட்டான்னு சொல்லிட்டு அப்ப கூட பொன்னிய பத்தி தப்பா பேசினதை பத்தி யோசிச்சு பார்க்காம பிரீத்தியை நம்பி ஏமாந்துட்டோமேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சுயநலமா பேசிட்டு இருக்க. அப்போ இதை புரிஞ்சுக்கிட்ட சந்திரசேகரும் செம்ம ஆத்திரத்தோட ஜெயா கிட்ட, நான் தான் அப்பவே படிச்சு படிச்சு சொன்னேன்ல, நம்ம பொன்னி எந்த தப்பு பண்ணிருக்க வாய்ப்பே கிடையாது, அவளால அந்த மாதிரி அவன தப்ப யோசிச்சு கூட பார்க்க முடியாதுன்னு, ஆனா நீ அவளை துளி கூட நம்பாம இந்த மாதிரி ஒருத்திய நம்பியிருக்கியே அப்படின்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்லாம அதுல கூட எனக்கு பிரச்சனை கிடையாது, ஆனா நீ உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா கூட பொன்னிக்கு நீ எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்காம இப்ப கூட நீ இந்த பிரீத்தி கிட்ட ஏமாந்துட்டேன்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கல்ல, இப்பதான் எனக்கு அதை விட அதிகமா கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு ஜெயாவை செம்மையா கேவலப்படுத்துற மாதிரி பேசுறாங்க. அப்போ இதை புரிஞ்சுக்கிட்ட ஜெயாவுமே தான் நிஜமாவே பொன்னியை நம்பாம ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு கண்ணும் கலங்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க தான் பண்ண தப்ப எப்படி திருத்திக்கிறதுன்னு தெரியாம ரொம்பவே கஷ்டத்தோட நின்னுட்டு இருக்க. அப்ப கரெக்டா யாருமே எதிர்பார்க்காதபடி ஊர்ல இருந்து பிரச்சனையை கேள்விப்பட்டு தன்னோட அம்மாவான ஜெயாவுக்கு உறுதுணையா இருக்கணும்னு சொல்லிட்டு அவசர அவசரமா வந்த சக்தியோ வாசல்ல நின்னு நடக்கிற எல்லாத்தையுமே கேட்டுட்டு செம்ம ஷாக்ல இருக்கிறது மட்டும் இல்லாம அவங்க பேசுறது மூலியமா இவங்க எல்லாருமே சேர்ந்து நடந்த தப்புக்கு காரணம் பொன்னிதான் சொல்லிட்டு அவ மேல பழி போட்டுட்டு அவளை ரொம்பவே கஷ்டப்படுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளவு பிரச்சனை நடக்கும்போது பொன்னி அந்த இடத்துலயே இல்லாததை பார்த்துட்டு என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நல்லா தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம ரொம்பவே ஒரு பக்கம் அம்மா மேல கோவமா இருந்தாலும் இன்னொரு பக்கமும் பொன்னிய அம்மா எவ்வளவு கஷ்டப்படுத்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு நினைச்சு பார்த்துட்டு ரொம்பவே வருத்தத்தோட அவங்க கிட்ட வந்து ரொம்பவே கில்ட்டில நின்னுட்டு இருக்க ஜெயா கிட்ட, உங்களுக்கு எவ்வளவு தூரம் நான் பொன்னி நல்லவன்னு சொல்லிட்டு சொன்னாலும் அதை நீங்க நம்பவே மாட்டீங்கல்ல, அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி கூட நீங்க பொன்னி பண்ணாத தப்புக்காக எத்தனை தடவை அவளை தண்டிச்சிருக்கீங்க, அதனால அவ எவ்வளவு தடவை கஷ்டப்பட்டிருக்கா, ஆனாலும் அவ ஒவ்வொரு தடவையுமே நீங்க அவளை ரொம்பவே கஷ்டப்படுத்தினாலுமே அவ உங்க மேல இருந்த மதிப்பையும் சரி மரியாதையும் சரி குறைக்காம இருந்தா. அது மட்டும் இல்லாம அவ உங்களை தான் கடைசி வரைக்கும் அவளோட குருவாவே ஏத்துட்டு இருந்தா. ஆனா நீங்க அவ மேல ஒரு துளி கூட நம்பிக்கை வைக்கல. ஆனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் கொஞ்சமாவது அவளோட சைட்ல இருந்து யோசிச்சு பார்த்திருக்கலாம்ல, அவ போய் அந்த மாதிரியான ஒரு வேலையை பண்ணுவாளான்னு சொல்லிட்டு நினைச்சு பார்த்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்லாம, ஆமா நீங்க எங்க நினைச்சு பார்க்க போறீங்க, உங்களுக்கு தான் அவளை சுத்தமா பிடிக்காதே, நீங்க தான் பொன்னி உங்களை வெறுக்கிறான்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயும் சொல்றது மட்டும் இல்லாம அவ உங்களை பழிவாங்க தான் இந்த வீட்டுக்கே வந்திருக்கான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா உண்மையாவே நீங்க தான் அவளை அணுவணுவா பழி வாங்கிட்டு இருக்கீங்க. அதனால என் பொண்ணு இவ்வளோ நாளா எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ச்சே உங்களெல்லாம் என்னோட அம்மான்னு சொல்லவே எனக்கு வெக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ஜெயாவோ தலையிலேயே இடி விழுந்த மாதிரி தன்னோட இந்த மாதிரியான செயலால தான் பையன் தான் மேல வச்சிருந்த அவ்வளோ மதிப்பையும் மரியாதையுமே நம்ம முழுசா இழந்துட்டோமேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தோட கண் கலங்கி நின்னுட்டு இருக்க. ஆனா சக்தியோ ஜெயாவை இதுக்கப்புறமா அவங்க பண்ண தப்புக்காக மன்னிக்கவே போறது இல்லைன்ற மாதிரி அவங்க கிட்ட அதுக்கப்புறமா ஒரு வார்த்தை கூட பேசாம பக்கத்துல நின்றுட்டு இருக்க சந்திரசேகர் கிட்ட, அழுதுகிட்டே இப்ப என்னோட பொண்ணு எங்கப்பா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இதை கேட்ட சந்திரசேகரும் அது எனக்கும் தெரியலப்பா, அவ இந்த வீட்டை விட்டு போயிட்டாப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட சக்தி உடனடியா பொன்னியை தேடி கிளம்பி போக அப்ப பிரீத்தியோ அழுதுகிட்டே சக்தி அப்படின்னு சொல்லி கூப்பிட, ஆனா சக்தியோ செம்ம கோவத்தோட பிரீத்தியை பார்த்து முறைச்சிட்டு இதுக்கப்புறமா ஒரு வார்த்தை பேசுனா உன்னை கொன்றுவன்ற மாதிரி சொல்லாம சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா அப்போ அவங்களோட பார்வையாலேயே சக்தி தன்னை பத்தி ரொம்பவே கேவலமாவும் அதே நேரத்துல கீழ்த்தனமாவும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்ட பிரீத்தியோ இதுக்கப்புறமா தன்னால சக்தி கூட சேர்ந்து வாழவே முடியாதுன்றத நல்லா புரிஞ்சுக்கிட்டதுனால கத்தி கதறி அழவே ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அப்படி பிரீத்தி அழுதுட்டு இருக்கும்போது அதை கொஞ்சம் கூட கண்டுக்காத வீட்டுல இருக்கவங்களோ பிரீத்தி செஞ்ச செயலுக்காக அவளுக்கு சரியான தண்டனையை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க மேல இன்னுமே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஜெயாவோ இந்த மாதிரி சந்திரசேகரும் சக்தியும் சொன்ன விஷயம் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்தது மட்டும் இல்லாம பிரீத்தி தன்னை நல்லா ஏமாத்தினதையும் யோசிச்சு பார்த்துட்டு ஒரு பக்கம் ரொம்பவே கஷ்டத்தோட நிக்கிறது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கமும் பொண்ணு வீட்டு விட்டு போகும்போது தனக்காக தான் போறேன்னு சொல்லிட்டு சொன்னதை யோசிச்சு பார்த்துட்டு அப்பதான் பொன்னியோட மனசு எவ்வளவு தூய்மையானதுன்றத புரியவே ஆரம்பிக்குது அவங்களுக்கு. அது மட்டும் இல்லாம அது புரிய ஆரம்பிச்ச உடனேயே ஜெயா பொன்னிய நினைச்சு ரொம்பவே கஷ்டப்பட்டு அழவு ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த அழகிய புரிஞ்சுக்கிட்ட சந்திரசேகரம் இதுக்கப்புறமா ஜெயா பொன்னி மேல முழுசா நம்பிக்கை வைப்பான்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோட ஜெயாவை பார்த்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா பிரீத்தியோட வாயில இருந்து ஜெயா எல்லா உண்மையுமே தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம அவங்க இவ்வளோ நாளா எவ்வளோ முட்டாள்தனமா இருக்கோன்றதையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம சக்தி கூட இந்த விஷயத்து மூலியமா பொன்னி கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் ரொம்பவே கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டாங்கன்றத தெரிஞ்சுக்கிட்டது மூலியமா அவங்க பொன்னி மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கோன்றத உணர்ந்து அவங்க தன்னோட பொன்னிய தன்னோட ஒய்ஃபை தேடுற மாதிரி கிளம்பி போய் தேட போறாங்க. சோ இதுக்கப்புறமா சக்தி பொன்னிய முழுசா ஏத்துக்கிட்டாங்களா என்ன? அது மட்டும் இல்லாம அவங்களோட குடும்பமும் இது வரைக்கும் பொன்னிய நம்பாம இருந்தாலும் இந்த விஷயத்துக்கு அப்புறமா பொன்னி சொல்ற எல்லாத்தையுமே நம்ப ஆரம்பிச்சிருவாங்களா? அடுத்து என்னதான் நடக்க போகுது? இதுக்கப்புறமாவது பொன்னி அந்த வீட்டுல ரொம்பவே சந்தோஷமா வாழ போறாங்களா இல்லையான்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.